பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்க. அட பொய்யே சொன்னா கூட மற்றவங்க நம்புற மாதிரி சொல்லணும் இல்லைங்க. அப்படியே நம்புற மாதிரி சொல்லிட்டாலும் அதுக்கப்புறம் நாம மாட்டிக்காம இருந்துருவோம்னு நினைக்கிறீங்களா? இதோ இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு 3 மாணவர்கள் சரியா படிக்காத காரணத்தினால பரீட்சைக்கு போகாம கட்டடிச்சிட்டு படத்துக்கு போயிட்டாங்க. படம் முடிஞ்சதும் அவங்களுடைய சட்டையில சேத்த வாரி பூசிக்கிட்டு நேரா ஹெட்மாஸ்டர்கிட்ட போறாங்க. சார்கிட்ட போய், சார் காலையில ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு பரீட்சைக்கு வந்துடலான்னு நினைச்சோம். வர்ற வழியில பைக் பஞ்சராகி 3 பேரும் சேத்துல விழுந்துட்டோம் சார். எங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டாங்க. அந்த சாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி உங்களுக்கு நான் 3 நாள் அவகாசம் கொடுக்குறேன். நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்து 3 பேரும் 3 நாள் கழிச்சு நல்ல எக்ஸாம் எழுதணும் சரியா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டாரு. அடுத்து 3 நாள் கழிச்சு அந்த 3 பேரும் நல்லா படிச்சுட்டு வந்தாங்க. அந்த 3 பேரையும் தனித்தனி ரூம்ல உட்கார வச்சாரு அந்த ஹெட்மாஸ்டர். கேள்வித்தாளில் நாலே நாலு கேள்விதான் இருந்துச்சு. யாருக்கு கல்யாணம், இதுக்கு 25 மார்க்கு. கல்யாணம் எங்கே நடந்துச்சு, இதுக்கு 25 மார்க்கு. மாப்பிள்ளை என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாரு, இதுக்கு 25 மார்க்கு. எந்த பைக்கில் போனீங்க, இதுக்கு 25 மார்க்கு. மொத்தம் 100 மார்க்குக்கு 4 கேள்விகள். கண்டிஷன் பதிலெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. யதார்த்தமாக நம்புறவங்களை ஈஸியாக ஏமாத்திடலாங்க. நாம் ஏமாறும்போது தான் அதனுடைய வலியும் வேதனையும் புரியும். பொய்யும் புரட்டும் நிறைந்தவர்கள் விரைவாக தோற்று விடுவார்கள், உண்மைதானே? அதனால நம்ம எந்த அளவுக்கு நேர்மையா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடுத்தவங்களை ஏமாத்தாம நேர்மையா வாழ்ந்துட்டு போயிடணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.